வசனம் சொல்லுது, யோசுவா 1:5, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசேயோடு இருந்தது போல நம்மளோடையும் நம் தேவன் இருப்பாராம். மோசே தேவனோடு இருந்தார், தேவன் மோசேயோடு இருந்தார். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும்படியாக கர்த்தர் வந்து மோசேயை தேர்ந்தெடுப்பார். 40,000 மக்களை வந்து வனாந்திர வழியாக வழிநடத்தும் பட்சமாக தெரிந்தெடுத்த மோசேக்கு திக்குவாய், அதாவது 40,000 மக்களை வழிநடத்த அதிகமாக தேவைப்படுகிற ஒரு காரியம் வந்து பேச்சு, நல்ல பேச்சு இருக்கணும். அதுவே அவருக்கு குறைவுள்ளதாக இருக்கும். அப்போ மோசே சொல்வாரு, ஆண்டவரே என்னால் முடியாது, அப்போ நானே திக்குவாயாக இருக்கிறேன், என்னால் இந்த காரியம் செய்ய முடியாது என்கிற விதமாக. கர்த்தர் சொல்வாரு, அழைத்தது நான், உன் வாயோட இருந்து நான் பேசுவேன்ப்பா. அப்போ மோசே வந்து விட்டு கொடுப்பார். மோசே வந்து கர்த்தரோடு இருந்தது நிமித்தமாக கர்த்தர் மோசேயை விட்டு விலகாதபடிக்கும் அவரை கைவிடாதபடிக்கும் காத்துக்கொண்டார். அதாவது மோசே முடிந்த மட்டுமாக அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தார். அவர் செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் மோசேயோடு இருந்து செய்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நாம மோசேயை போல கர்த்தரோடு இருப்போம்னா கர்த்தரும் நம்மளோட இருப்பார். கர்த்தர் நம்மளோட இருந்தார்னா நம்ம நம்ம வாழ்க்கையில செய்ய முடியாத காரியத்தை நம்ம செய்யலாம். நம்ம செய்ய முடியாத காரியத்தை, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான காரியத்தை நம்மளோட இருந்து நம் தேவன் நமக்காக செய்து முடிப்பார். மோசே எப்படி கர்த்தரோடு இருந்தாரோ அதே மாதிரி நாமளும் கர்த்தரோடு இருப்போம். கர்த்தர் நம்மை விட்டு விலகாதபடிக்கு, கிருபையை நீக்காதபடிக்கு நம்ம கூட இருந்து நமக்கானதை கிருபையாக நடத்துவாங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.